P S Sasirekha S P Sailaja இணைந்து பாடிய பாடல்கள் குறித்த சிறப்பு பதிவு இது. சசிரேகா ஷைலஜா இணைந்த முதல் பாடல் சக்களத்தி என்ற படத்தில் இடம் பிடித்தது.
கோழி முட்டைக்கோழி அத புடிச்சாந்து குழம்பு வைப்போம் வாடி.
இவர்கள் இணைந்த இரண்டாவது பாடல் கோபுரங்கள் சாய்வதில்லை என்ற படத்தில் இடம்பெற்றது.
உன் புருஷன்தான் உனக்கு மட்டும்தான்.
சசிரேகா ஷைலஜா இணைந்து பாடிய மூன்றாவது பாடல் கண்ணில் தெரியும் கதைகள் என்ற படத்தில் இடம் பிடித்தது.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எல்லா ஆடும் இருக்குதான்னு எண்ணி
நான்காவது பாடல் விஜயகாந்த் அம்பிகா நடித்த தழுவாத கைகளில் இடம்பெற்றது.
உருவாக்க சொன்னா ஒரு கிராமத்தை உருவாக்கி தந்தார் எங்கப்பா, குடும்பத்தை உருவாக்க சொன்னா.
இந்த இருவர் சேர்ந்து பாடிய ஐந்தாவது பாடல் சங்கிலி திரைப்பட பாடல்.
நாட்டில் ஒரு ராணி இருந்தா, ராணியிடம் ரெண்டு பிள்ளை வந்து பிறந்தா.
சசிரேகாவும் ஷைலஜாவும் விடியும் வரை காத்திரு என்ற படத்தில் ஆறாவதாக இணைந்தனர்.
பேசு என் அன்பே, உன் அன்பை என் அன்பே.
இருவர் சேர்ந்து பாடிய ஏழாவது பாடல் மெல்ல திறந்தது கதவு என்ற படத்தில் இடம் பிடித்தது.
சக்கர கட்டிக்கு சித்திர குட்டிக்கு சுப்புரமணித மாப்பிள்ளைய வர போறாண்டா, பஸ்ஸில் ஏறி வாரா.
இந்த பட்டியலில் சேரும் எட்டாவது பாடல் நீதியின் மறுபக்கம் திரைப்பாடல்.
ஏ புள்ள, மாப்பிள்ளை, ராவெல்லாம் தூங்கல.
என்னை பார் என் அழகை பார் என்ற படத்தில் இந்த இருவர் இணைந்து பாடினர் ஒன்பதாவது முறையாக.
பெங்களூரு தக்காளி, பெரிய பெரிய தக்காளி.
பட்டியலில் இடம்பெறும் பத்தாவது பாடல் ஆறிலிருந்து அறுபது வரை திரைப்பட பாடல்.
ஆண் பிள்ளை என்றாலும் ஆண் பிள்ளைதான் அன்றோ மூத்த பிள்ளை.
இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.